அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தெய்வீக பயணத்தில் இருந்து பேசுகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால், உடல் ஆரோக்கியத்திற்கு வாஸ்து அறிவது அவசியமா என்பதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோகுள்ள போகலாம். ஆரோக்கியமும் வாஸ்துவும். நீங்கள் மலைபோல் பணம் சேர்த்து வைத்திருந்தாலும் நோய் என்று வரும்போது அந்த பணம் எவ்வாறு கரையும் என்று யாருக்குமே தெரியாது. அதனால் ஆரோக்கியத்திற்கும் வாஸ்துவுக்கும் சம்பந்தம் இருக்கா என்று பார்க்கலாம் வாங்க. ஆரோக்கியமே செல்வம் என்பது எக்காலத்திற்கும் பொருந்தும். கோடி கோடியாய் பணம் வைத்திருக்கும் நபர்களில் எத்தனை பேரால் மனதார வயிறார சாப்பிட முடிகின்றது? காரணம் என்னவென்று ஆராய்ந்து பார்க்கும்போது உடலின் வெளிப்பகுதி பகட்டாய் மின்னினாலும் உள்ளே ஆயிரமாயிரம் முட்கள் குத்திக்கொண்டே இருப்பதை பார்க்கலாம். வீட்டில் இருப்பவர்கள் அடிக்கடி நோயால் பாதிக்கப்படுகிறார்களா? என்ன காரணம் என்று தெரியாமல் இருக்கிறீர்களா? நீங்கள் அவசியம் வாஸ்து அறிய வேண்டும். மன உளைச்சல் எப்பேற்பட்ட ஆரோக்கியமான மனிதனையும் அசைத்து பார்த்து விடும். அந்த மன உளைச்சலை கொடுப்பது வீடாகவோ அலுவலகமாகவோ நண்பர்களாகவோ வேலையாட்களாகவோ இருக்கலாம். யாரால் வந்தாலும் இந்த மன உளைச்சல் ஆரோக்கியமான உடலை அவர்களுக்கே தெரியாமல் சிறிது சிறிதாக கரையான் புற்று போல் அரிக்க ஆரம்பித்துவிடும். நம் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தோடு தொடர்புடையது. குறிப்பாக பிரம்மஸ்தானமும் இதில் முக்கிய பங்காற்றுகிறது. ஒரு வீட்டின் பிரம்மஸ்தானம் உயர்ந்தோ தாழ்ந்தோ பள்ளமாகவோ மேடாகவோ இருக்கும்போது அதற்கான விளைவுகளை அங்கு வாழும் குடும்ப உறுப்பினர்கள் சந்திக்கின்றார்கள். மேலும் வீட்டின் கிழக்கு பகுதி மூடப்பட்டு மேற்கில் அதிக காலியிடம் இருப்பது மன ரீதியான, குறிப்பாக வீட்டில் உள்ள ஆண்களின் மூளை நரம்பியல் பிரச்சனைகள் போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். எனவே ஆரோக்கியம் என்பது மனதிலிருந்து ஆரம்பிக்கின்றது. அந்த மனம் நலமாக நல்ல எண்ணங்கள் தேவை. அந்த எண்ணங்கள் உதிக்கும் இடம் நாம் நடமாடும் வீடு, அலுவலகம், கோவில், இவை எல்லாம் தான். கோவிலுக்கு சென்றால் நமக்கு கிடைக்கும் நிம்மதி ஏன் மற்ற எல்லா இடங்களிலும் கிடைப்பதில்லை என்பதை சிந்தித்து பார்த்து செயலாற்றும்போது வாஸ்துவின் உண்மை புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்தால் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் பகிருங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.